Power boys YouTube channel சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ஐபான். ஸோ இடையே நாள் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தூரங்குளம் மண்ணுக்கு வந்திருக்கோம். ஸோ தூரங்குளத்தில் வந்து அஹ், பூக்கள் எல்லாம் ஒரு பக்கம் ஒதுங்கி போயிருக்கிறது என்று ஒரு சில நாட்கள் கண்டிருப்பீங்க. ஆனால் மீண்டும் எங்களுடைய யூத் கிளப் மற்றும் அஹ், அல் ஹசனா ஜும்மா பள்ளி நிர்வாகம், அதே போன்று ஐஸ்கிரீம் வியாபாரிகள் அனைவரும் இணைந்து அந்த பூக்களை நாங்கள் ஓரிடத்திலே இணைத்திருக்கிறோம். அஹ், மு- பொது முக்கியமான விடயம், ஐஸ்கிரீம் வியாபாரிகளினுடைய அஹ், நிதி உதவியோடு அந்த பூக்களை நாங்கள் அஹ், கயிறுகள் போட்டு ஒரு இடத்திலே அமைத்திருக்கின்றோம். ஸோ மிக மிக முக்கியமான விடயம், இங்கே படகு சேவை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முற்றுமுழுதும் பாதுகாப்பற்ற வகையிலே சிறுவர்களுக்கு முற்றுமுழுதும் சிறுவர்களும் சேஃப்டி ஜாக்கெட், பாதுகாப்பு மேலங்கி இல்லாமல் வந்து அவர்கள் அங்கே பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றனர். இதே போல தான் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அஹ், இந்த மாதத்திலே தான் அஹ், குறிஞ்சாக்கணி பாலம், அதே போன்று அங்கே பாதை ஒரு புரண்டு அதில் எட்டு உயிர்களை நாம் இழந்திருந்தோம் கிண்ணியா மண்ணிலிருந்து. அதே தவறை மீண்டும் நாங்கள் செய்யக்கூடாது. என்னவென்று சொன்னால் சிறுவர்கள், சின்னம் சிறார்களை வந்து பாதுகாப்பு ஜாக்கெட் இன்றி அங்கே அவர்கள் அழைத்துச் செல்கின்றனர். எனவே எங்களுடைய இதுக்குரிய அதிகாரிகள் இதுக்குரிய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிண்ணியா பிரதேச செயலாளரும் வந்து அஹ், மூன்று நாட்களுக்கு முன்பு பிரதான் லைவ் ஒன்றை போட்டிருந்தார் நேரலையாக. அந்த இடத்துல வந்து அஹ், ஏராளமான ஆபத்துகள் இருக்கிறது என்றும் அதை யாருமே கேட்பதும் இல்லை, யாரை கவனிப்பதும் இல்லை. எனவே எங்களுடைய சொந்தங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு விடுகின்ற அறிவித்தல், உங்களுடைய சிறுவர்களின் உயிர்களை நீங்களே பாதுகாத்துக்க வேண்டும். அஹ், மிக முக்கியமான விடயம் ஆர்எக்ஸ் ஆவை எங்களுடைய பாதுகாப்பு முக்கியம், சேஃப்டி ஜாக்கெட். அதே போன்று தான் அஹ், பூக்களும் இப்போ பழைய போன்று முன்னுக்கு இருக்கின்ற அழகான முறையில் போட்டோக்கள் எடுக்க முடியும். அஹ், தொடர்ந்து இணைந்திருங்கள். அஹ், இங்கே வந்து துவரங்குளத்துக்கு வருகிறார்கள் சுற்றுலா பயணிகள் அனைவரும்.